அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய வழிகாட்டிகள் தான், வழிகாட்டியாக தான் உங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா எல்லாருமே ஓய்வு பெற்றவங்க. அந்த ஓய்வு பெற்றதுல வந்து என்ன, நீங்கள் எல்லாமே ஒரு அனுபவசாலிகள். அந்த அனுபவத்தை உங்களிடத்திலே நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். கற்றுக்கொண்ட விஷயங்கள் ஏராளம் ஏராளம். அந்த அமைப்பினுடைய தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் மாவட்டத்தின் இந்த கூட்டத்திற்கு இந்த தர்ணா போராட்டத்தினுடைய தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற அருமை தோழர் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் நம்முடைய அன்பழகன் தோழர் அவர்களே, அருமை வழிகாட்டியாக தோழராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் தோழர் அவர்களே, மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஈஸ்வரன் தோழர் அவர்களே, ஏனைய முன்னோடிகளே, எங்களின் வழிகாட்டிகளே, அனைவருக்கும் நான் சார்ந்த தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பாக வீரம் செறிந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் சொல்வது, நான் பேச வருவது என்னன்னாக்க, உங்களுக்கு நல்ல செய்தியாகவே சொல்ல முடியாது, கெட்ட செய்தி தான் சொல்ல முடியும். கெட்ட காலம் நமக்கு வந்துருச்சு. இப்ப இருக்கிற காலகட்டம் கெட்ட காலம் வந்துருது. கெட்ட காலம் வருது சொல்லி இந்த குடும்பக்காரன் பேசுவாங்க பார்த்தீங்களா, நல்ல காலம் நல்ல காலம்னு. நல்ல காலம் என்பது நமக்கு இன்றைக்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து கொள்ளை பொறுத்து வழியாக ஒரு கபட நாடகம் ஆடக்கூடிய இந்த தமிழக அரசு இன்னைக்கு நமக்கு வழி நடத்தி கொண்டிருக்கிறது. எப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கு. என்னது? ஓய்வூதிய இயக்குநரகத்தை ஐயப்பிரச்சாரம் சொல்லக்கூடிய விப்ரோ கம்பெனிக்கு அடகு வைத்து விட்டது. அதற்கு உடனடியாக அதற்கான வேலையை செய்து கொடுப்பது கருவூலத்துறை அதற்கு ஒப்புதல் அளித்து கையெழுத்திட்டாச்சு. அதன் பிரகாரம் இன்றைக்கு ஓய்வூதிய இலக்கு இணையரகம் விப்ரோ கம்பெனிக்கு அடிமை, அந்த அடிமை சாசனம் எழுதி கொடுத்தாச்சு இந்த தமிழக அரசு. அது மட்டுமா, இன்னைக்கு அங்கன்வாடியா இருக்கட்டும், சத்துணவா இருக்கட்டும், அனைத்து வேலையிலுமே ஏஜென்சியை நிரப்புவதென கையெழுத்து போட்டாச்சு. அப்ப இந்த மாதிரியான நெருக்கடிகளை உருவாக்கி கொண்டிருக்கும் போது நம்ம என்ன செய்யறோம்? எங்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷன் வழங்கப்பட வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வச்சுதான் இன்னைக்கு தர்ணா போராட்டம். ஆனா இந்த தர்ணா போராட்டம் வெல்லணும்னா வெல்ல வேண்டும். எப்ப ஒன்றுபட்ட சக்தியாக போர்க்களத்திலே போராடும் போதுதான் வெல்லும். அது வரைக்கும் வெல்லவே வெல்லாது. ஏன்னா நம்ம தான் இப்ப நாலு மாடு மேய்ச்ச அங்கே பிரிச்சு வச்சிருக்கா இல்லையா? அந்த பிரிவினை என்பது ஒன்றுபட்ட போராட்டம், ரெண்டு மீறும் கோரிக்கைகள் என்ற அடிப்படையிலே நாம் முன்னின்று செல்ல வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க எல்லா இடத்துலையுமே அப்பாயின்மெண்ட் டி குரூப், டி குரூப் வந்து ஓஏ, ஜூனியர் அசிஸ்டன்ட், ஷிப்பரு, காவலர் எல்லாமே ஏஜென்சி. அது மட்டும் இல்லாம அங்கன்வாடி, சத்துணவு, அப்பாயின்மெண்ட் வருங்காலத்துல ஏஜென்சி. அப்ப ஓட்டு மட்டும் நம்ம கிட்ட கேட்க வருவாங்க. அந்த ஏஜென்சி சொல்ற, இன்னைக்கு இவங்க போராடுறாங்க, ஆனால் ஓட்டுக்குன்னு இவ்வளவு காசு கொடுத்தா நமக்கு போட்டுருவாங்கன்னு சொல்லி ஒரு மெப்படியா தெனாவட்டா பேசுறியா. அப்ப இந்த அரசு ஏஜென்சிக்கும் கார்பரேட் கம்பெனிகளுக்கும் வக்காலத்து வாங்கிட்டு சோழ போயிட்டு நம்ம ஏமாத்திக்கிட்டு கழுத்தறுப்பு வேலையை செய்து தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்ற, 309ல அனைவருக்குமே பென்ஷனை கொடுப்பேன், சிபிஎஸ்ஐ ரத்து செய்வேன் என்று சொல்லக்கூடிய வாக்குறுதி கொடுத்த தமிழக அரசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, என்னாச்சு என்னாச்சு? ஊழியர்கள் கூக்குரல் ஏற்றுகிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் தீர்மானம் போட்டுவிட்டது. மாநில செயற்குழு கூட்டத்திலே, கரூரிலே மாநில செயற்குழுவிலே எதிர்கட்சி தலைவராக தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் பரிசாக வழங்குகிறோம். இனி வருங்காலத்திலே நீங்கள் எதிர்கட்சி தலைவராக தான் வர முடியும். ஆளுங்கட்சியாக இனி ஒரு காலம் வர முடியாது. ஏமாற்று வெளியே வேடதாரியாக கபட நாடகம் ஆடுகின்ற திமுக அரசு, தமிழக அரசு, மு க ஸ்டாலினே, உங்களுக்கு இன்றைக்கு 2004ல பாராளுமன்ற தேர்தலில், 2006ல அண்ணா திமுகவுக்கு என்ன விலை கொடுத்ததோ அதை வாசையை புரட்டி போடுவோம். உங்களுக்கு வழங்குவோம், வழங்குவோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.